சிவசம்போ மகாதேவா. சம்போ மகாதேவா சிவசம்போ மகாதேவா. பிரபு பிராணநாதன் பரன் விஸ்வநாதன் ஜெகநாதநாதன் சதானந்த யோகன். பெரும்பூதமைந்தில் திகழ்பூதநாதன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தேன். பிரபு பிராணநாதன் பரன் விஸ்வநாதன் ஜெகநாதநாதன் சதானந்த யோகன். பெரும்பூதமைந்தில் திகழ்பூதநாதன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தேன். தலை கண்ட மாலை உழல் சர்ப்ப மாலை அணிந்தே விளங்கும் மகாகால காலன். சடைமீது கங்கை தரித்தே அமர்ந்தோன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தேன். மகாமண்டலம் ஆழும் சந்தோஷநாதன் தனிப்பை கொடுப்போன் திருநீரை அணிந்தோம். பெருமோகம் நீக்கும் ஆதி இல்லாதான் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தேன். மதம் கீழிருப்போன் சிரிப்பால் அதிர்வோன் மகாபாபநாசன் சதா ஒளிரும் ஈசன். கிரீசன் கைலாசன் சுரேசன் மகேசன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தேன். கபாலம் திரிசூலம் கரம் ஏந்தும் ஈசன் திரிகமல தாளால் மகிழ்வை கொடுப்போன். கிளீர் நந்தி ஏறும் மகேசன் பிரதானன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தேன். சிவை மகளை தேகம் இடம் வைத்த ஈசன் தவக்கோலம் கையிலை மலை காட்டும் நாதன். மறைவேதம் புகழும் மகாதேவ வேஷன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தேன். குளிர் நிலவு தேகன் குணங்கள் படைத்தோன் திரிநேத்திரன் பவித்ரன் தனராஜமித்ரன். உமை அன்னை ஏந்தும் விசித்திரன் சகித்ரன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தேன். மனம் வாழும் ஈசன் ஹரன் சர்ப்பஹாரன் பறை நான்கின் சாரன் மா.